போச்சு, மானம் போச்சு, மரியாதை போச்சியா? எப்படியா தலை நிமித்தி நடக்குது?
ஏய், கேட்டான ஒரு கேள்வி கேட்கலாமாடா?
ஒரு தகுதி தராதர இல்ல. ஒரு தளபதி எதை கேட்கணுமா அது கேட்கணுங்க. இந்நாட்டு இளவரசி உன் பொண்ணு கேட்பான். இன்னைக்கு உன் பொண்ணு கேட்டவன் நாளைக்கு உன் பொண்டாட்டி கேட்பான்.
டேய்
அவனை இப்ப சொல்லு, உம்மால தடி எடுத்து போட்டு குழந்தை கிடையாது.
டேய், அதெல்லாம்
ஏங்க அவன் கிட்ட எந்த நல்ல காரியம் நடக்காதுங்க.
உண்மைதான்
அவனை தூக்கு முதல்ல.
முதல்ல அவனை காலி பண்ணுங்க, அவ்வளவுதான்.
உண்மைதான்டா. சில கால நாட்டில் இருக்கவே கூடாது.
ஆமா ஓகே.
இதுக்கு வழி இருக்கு. தளபதி யாரு? வாழ்க வாழ்க. எதற்காக வரவைத்தே தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
நமக்கு சேர வேண்டிய வயது பணத்தை எல்லா நாட்டு மன்னர்களும் செலுத்தி விட்டார்களா?
மன்னர் பெருமாளி நமக்கு அழகிய சிற்றரசர்கள் அனைவரும் பகஞ்சிபட செலுத்தி விட்டார்கள். ஒரு நாட்டு மன்னவனை தவிர மங்களபுரி நாட்டை ஆளக்கூடிய மார்த்தாண்ட மன்னவன் பகஞ்சிபடம் கேட்க மறுத்து விட்டார் மன்னா.
எந்த நாட்டு மன்னவன் மறுத்து விட்டால் அந்த மணியை நம்மளை விடவே கூடாது. புறப்படுகள், பணத்தோடு வாருங்கள்.
ஆகட்டும், அப்படியே வருகிறேன்.
ஏய் அட வாயா காலி ஆறகா, என்னத்துக்கு வந்துக்கிறீங்கப்பா? நான் லூசாக சாயிட்டா பைத்தியக்காரன் ஆயிட்டா? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க எல்லாரும்? நாளை பின்னைக்கு தெருவார நண்டு பண்ண என்னடா அவங்க பெரிய வர இந்த மாதிரி பண்ணாங்க யாரு காய்ச்சிக்காங்க அம்மா? ஏய் பலார் பலார் நிறுத்திடுவேன் நான் கோவத்துல. ஏன் ஜட்டி உள்ள போற ஜட்டி எடுத்து மேல போட்டுன்னு வந்துக்கிறான் அவன். உள்ள தானே போன ஜட்டியா, அதுக்கு மேல சாக்ஸ் போடுவான். இவன் டிஃப்ரெண்டா பண்ணி வந்துக்கிறான். இல்ல அதுக்கு தான் முதல்ல உங்கள்கிட்ட கொட்டாவில உட்காந்து பெரிய பெரிய சீரியஸ்ல உட்காரத்துல மாத்தி மாத்தி போட்டு வந்துக்கிறான். அசிங்கமா இல்ல? சூடு சொன்னல பாக்க பாக்காத, பலார் பலார் நிறுத்திடுவோம் உங்கள்கிட்ட. பாக்காத எவ்வளோ கோவம் வருது தெரியுமா? குழந்தை குழந்தை கேட்டா ஒரு சிரிக்குது. என்னடா அவன் பெரிய போற ஜட்டி இந்த மாதிரி போட்டு வந்துக்கிறான். உனக்கு ஒண்ணும் கிடையாது, சூடு சோறா கிடையாது, எனக்கு இல்லாத இருக்குமா என்ன? ஆ பாக்குற பாரு குழந்தை சிரிக்குது பாரு. யோ குழந்தை சிரிக்குது பாரு, பாரு எப்படி சிரிக்கிறான் பாரு. நம்ம குடும்பம் இந்த மாதிரி சிரிச்சு போடும். அதுவும் பாரு, அதான் இப்படி இப்படியா வரச்சா அளவு தைக்கிறியா? எக்ஸ்ட்ரா 2 மீட்டர் எடுத்து தானே தைக்கணும். சின்ன குழந்தை பார்த்தா ஷார்ட்டா வர்றாரு பாரு.
டேய் பூவரசா, நீ கேள்வி கேட்டுட்ட, அதுக்கு தகுந்த பதில் சொல்லக்கூடியவன் பெரியவன் பெரியவன் தான், சின்னவன் சின்னவன் தான்.
என்னங்க யாரு
புத்தி இருந்தா பரவாயில்ல, சின்ன பையன் என்ன கேட்கிறேன்.
யார் சின்ன பையன் கேட்கறா அந்த மாதிரி பண்றியா நீ?
வா ரமேஷே, வணக்கம்பா.
சுரேஷ் வணக்கம்.
என் பையனுக்கு சந்தேகம் வந்துட்டு இருக்குது.
என்ன
ஜட்டி உள்ள போட்டு பேண்ட்டு மேல போட்டா எப்படி, பேண்ட்டு போட்டுட்டு ஜட்டி அதுக்கு மேல போட்டா எப்படி, அவனுக்கு சொல்லு.
அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்? ஏய் யார் அவன்? ஜட்டி உள்ள போட்டு மேல பேண்ட் போட்டா அவன் சாதாம, பேண்ட் போட்டு மேல ஜட்டி போடுறான் அவன் தான் சூப்பர் மேன்.
கெத்து.
அதுக்கு நீ டெய்லி சொல்ல மாட்டேன், உள்ள போட்டு போ.
ஏ எப்படா சாப்பிடுற நீ?
நீ செத்த தான்
நான் கடன் வாங்கி போட்டுன்னு வந்துக்கிறேன்டா, அசிங்கப்படுத்துறீங்க.
அளவு சேர்த்து
ஏய், மலரோட போனாங்கள குழந்தைங்க இன்னும் வரவே இல்லையே.
என்னாச்சு தெரியல. ஓடியாந்து ஓடியாந்து எவனோ கருப்பு கப்பிட்டுக்கிறான்டா, எவனோ கருப்பு கப்பிட்டுக்கிறான்.
டேய் என்னடா என்னடா ஏன் அடிக்கிற?
அதுதான் உள்ளவே உட்காரு மானாவரியா போற போய் போய் வந்துக்கிறேன். போடு போடு.
ஆலமரத்தில் நின்னுதான் சொன்னேன். எங்க போயிருந்த நீ?
அவங்க அம்மா திறனை போட்டது மூஞ்சி பாரு எப்படி வச்சுக்கிறாங்க. ஏய் கம்முனு நான் பொண்ணு வார்த்தை சரி கிடையாது.
அவங்க ஏன்னா அவங்க அம்மா திருடன் போந்தா அவன் சொல்றது தப்பு தப்பு நமக்குதே.
என்ன பின்ன
இந்த மாதிரி அங்கே வந்தா பாக்குறேன்னா சொல்லுவாங்க. எந்த தேவையா பொண்ணை வந்தாலும் சொல்ல மாட்டாங்க.
பத்தாவது இடம் கிடையாது.
ஏய் போங்கடா. என்ன போங்கடா.
துண்டுறது மூணு சோறு அதுனா மூசி 30 வாட்டி போய் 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 வந்துக்குது. எங்க தான் போகும், எங்க தான் வரும்.
அது 1 லிட்டர் வாட்டர் can எடுத்து போனா அரை லிட்டர் வாட்டர் கேனியா?
அது அப்பில் வச்சுக்கிட்டு டவுலு ஒரு மேல போட்டு போட்டு போகுது. யாரு வச்சுக்கா மொத்த நீ ஒழுங்கா கட்டலையா?
ஏய் போங்கடா போங்கடா.
நீ மொத்த அரை கட்டு போனா ஆமா கம்யூனிட்டி வந்தது.
ஏய் உத்தரா இப்படி வாங்கடா.
போடு போடு வர பத்தி ஒரு சொரு சொரு கோவம் வந்துச்சுன்னா
ஏய் அந்த மாதிரிலாம் பண்ணாத. அம்மா கண்ணு உச்சின்னு வந்துக்கிறாங்க.
என்ன
ஐயோ
இருமா.
இன்னைக்கு கையில புடிக்க முடியல.
உங்க கதையே பேசுறீங்க, என் கதையை கேட்டதானே.
இன்னைக்கு
என்னண்ணா உங்க கதை?
அண்ணா உங்களை பிரித்து தனியே நந்தவனம் போனா
வா.
ஆமா,
அந்த நந்தவனத்துல பாம்பு
தல தல சரியா உட்காரு. தல சரியா உட்காருப்பா.
ஏண்டி பாம்பு படம் எடுத்துதாடி?
என்ன பார்த்து
எடுத்த படம் எப்படி ரிலீஸ்?
அடுத்த வாரம் ரிலீஸ்.
யார் போய் பாக்குறது?
உன் குடும்பம் தான்.
டேய், நாங்களாம் ஏசில பாக்குற ஃபேமிலிடா நாங்க.
நீங்களா ஏசியில பார்த்தாலும் ஓசியில தானே பாப்பீங்க.
அப்பா, உங்களுக்கு எல்லாம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
என்னடா என்னது
மகிழ்ச்சியான செய்தி.
என்னடா இது?
எனக்கு திருமணத்திற்கு சம்மதம்.
ரைட்டு.
பொண்ணு பார்க்க போலாம்.
திருமணத்துக்கு சம்மதமா?
ஆமா அப்பா, அந்த சிரமத்தை நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை.
புறப்படுங்க போலாம்.
ஏங்க
ஏண்டா ஏய்,
பெண்ணை நானே பார்த்து விட்டேன்.
வேலை மிச்சம்,
எங்களுக்கு தெரியாத பெண்ணு நீ பாத்துட்டியா?
நமக்கு வேலை மிச்சம்.
ஆமா, இதே நாட்டை சேர்ந்தவள்.
எந்த நாட்டு இளவரசி? நம்ம நாடா?
ஆமா.
இதேனாடா கை கொடு ஐயா. கங்க்ராச்சுலேஷன் கங்க்ராச்சுலேஷன்.
ஏய், கங்க்ராச்சுலேஷன்.
கல்யாணம் கூட ஆடம்பரமா பண்ணதால ஐயா.
எப்படி
அட பொண்ணு அச்சம் கூட நம்மள யாரும் எதுவும் கேட்க முடியாது.
என்னடா சொல்ற?
நம்ம வச்சுதான் சட்டம்.
எப்படி
ஆமாங்க. அப்பா என்ன கேட்டாரு?
எந்த நாட்டு இளவரசன் கேட்டாரு?
நீ என்ன சொன்ன?
இதே நாட்டை சேர்ந்தவள் என்று உரைத்தேன்.
அப்புறம் யாரு?
இதே நாட்டை சேர்ந்தவள் உரைத்து இளவரசி என்று கூறினா, இதே நாட்டை சேர்ந்தவள் ஏழ்மை குடியில் பிறந்தவள், அவருடைய பேரோ ஸ்ரீதேவி.
ஆமா இல்லையா? ஐயா ஐயா
என்னது? ஏழை பெண்ணு பண்ணா?
நம்ம போடு.
நீ ஏழை பெண்ணு பண்ணா? அடுத்து அப்படியே படிச்சோன்னா நீ அறிவு இருக்கடா உனக்கு?
நம்ம தகுதி என்ன, தராதரம் என்ன?
என்ன உனக்கு? நம்ம குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்?
ஒரு மன்னர் பரம்பரை போய் போய் ஏழ்மையான குடும்பத்துல பொண்ணு எடுத்தா வேலைக்கு ஆகாது.
ஏழை பெண்ணு பண்ண காதலிக்க. ஏய், இந்த திருமணம் கண்டிப்பா நடக்காது.
ஆஹா நடக்காது.
அவளை மறந்து விடு.
ஆமா ஆமா.
அது சேங்கடா நான் ஒத்துக்க மாட்டேன். ஏய், முடியாதுடா.
இப்பதான் நான் போக்கிக் கொள்கிறேன்.
எங்க அண்ணன் என்னை விட்டுட்டு போயிட்டு போறாரு. வேணாம்னு தடுத்து நிறுத்துறா முட்டாளு.
ஏய் ஏய் யாரவன் கம்யூனிட்டி ஐயூரனா போடுறா விடுறா நான் தெரியலங்க.
என் பங்கு அழிவுத்தில்ல.
ஏண்டா டேய், என்னுடைய ஈடெடுத்த தாய் தந்தைகள் ஒருவர் மகன் ஏறதரவாக அவங்க அழுகுறாங்க.
ஓ ஆமா,
உடன் பிறந்த ரத்த பாசைய தங்கச்சி அழுகுறா.
தங்கச்சி அழுகுது.
நீங்க எதுக்கு அழுகுறீங்க?
தப்பா நினைக்காதீங்க. ஒரு குடும்பத்துல ரெண்டு ஆம்பளை பசங்க பிறக்குங்க. பெற்றவங்க கடமை என்ன? பிள்ளைய நல்லா வளர்த்து படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சு வேற பேத்தியோட இருக்கிற சொத்துல ரெண்டு பிள்ளைக்கு பங்கிட்டு வச்சிருவாங்க ஐயா.
ஆமா, சரி சரி.
ரெண்டு பிள்ளையும் வசதியா இருப்பான். அதே அப்பா அம்மால ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வழி இருக்காது. ரெண்டு பிள்ளையும் வசதியா இருந்து என்ன புண்ணியம்? ஒரு வேளை கஞ்சி ஊத்த மாட்டான்.
ஆமா
அதே அப்பா அம்மா செத்துட்டு பிறகு போய் பாரு, ஊர் மெச்சிக்கிறதுனால 1000 ரூபாய்க்கு மேல கட்டி போடுவான். 8 கும்பிடணுவான், 16 கும்பிடணுவான்.
ஆமாடா டேய்.
எங்க அப்பா அம்மா காரியத்துக்கு கூத்து வச்சே தீரண்டானுவான்.
அன்பி, நீ கூறுவது உண்மைதான். ஈண்டெடுத்த தாய் தந்தைகள் வயதான காலத்துல முடியாத நேரத்துல ஒருவேளை சாப்பாடு போட மாட்டான்.
ஆமா,
அதுவே செத்துட்ட பிறகு ஆடம்பரமா செலவு பண்ணுவான். அது எதுக்கு புண்ணியம்?
என்னத்துக்கு புண்ணியம் ஐயா? அது மாதிரி நீங்க செத்துட்டு பிறகு யாரு வந்து அழறாங்கன்னு பார்க்க போறீங்களா?
கிடையாது.
உயிரோடு இருக்கும்போது அழுதுட்டுனா அப்படி எத்துமே தூக்க மாட்டேங்குது. நீ போ,
யார்
அப்பா, அண்ணன் இருந்து விட்டா நானும் உயிரோடு இருக்க மாட்டேன். அண்ணன் கூட நானும் செத்துருவேன்.
போய் சாவு போய் போ.
சாவு போறியா?
ஆமா.
போய் சாவு.
அப்படி போய் சாவு.
போ.
என்னங்க என்னங்க, நம்முடைய மகள் இல்லைனா நானும் செத்துருவேங்க.
எங்க அப்பா இப்படி மாறிட்டாரு.
நீ சாவ போறியா?
ஆமா.
வா, கரண்ட் வைக்கிறேன்.
டேய், சாவட்றா சாவட்றா.
என்ன என்னென்னமோ வைக்கிறீங்க எங்க அம்மாக்கு? கரண்ட் என்ன நீ வைக்கிற?
அதாவது ஒன்று வைக்க வேண்டியதுதான்.
சாமியா, உனக்கு இருக்குது ஒரே ஒரு பொண்டாட்டி, அது செத்து போச்சுன்னா நீ மட்டும் அங்கற, நீ செத்துட்டுன்ற.
முதல்ல நீங்க சாவுங்கடா.
மச்சான், சம்பளம் கொடுக்குற எஜமா குடும்பமே செத்துட்டு போற, நம்ம ஏன் உயிரோட இருக்கணும்?
அதானே.
வாங்க கும்பலா போய் சாவலாம்.
டேய் போங்கடா.
அப்பா
டேய், மதிக்காத பிள்ளைங்க இருந்தா என்ன, இல்லாட்டா என் பேரை கெடுக்கிற புள்ள அவன்.
அப்படின்னு சொல்றேன்.
அப்படி சொல்லாதீங்கப்பா,
டேய், எனக்கு அவளுக்கு தகுதியா? ஏழப்பட்டவ ஏழப்பட்டவளா?
அப்படி சொல்லாதீங்கப்பா. இது வரைக்கும் அண்ணன் ஒரு பொண்ணு மேல கூட ஆசைப்பட்டேன், ஒரு பொண்ணு மேல ஆசைப்பட்ட அண்ணன் காதுல சேர்த்து அப்பாவுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுன்னு
ஆமா, ஆசைப்படலாம் ஆசைப்படலாம், தகுதியோட ஆசைப்படணும். தகுதி இல்லாத ஏழப்பட்ட பெண்ணாவா?
ஐயா, கோவப்பட்டு எந்த வார்த்தையும் பேசாதீங்க ஐயா. உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையங்க. கோவமா ரெண்டு ஒரு வார்த்தை பேசி எங்கன்னா ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? கடைசி நேரத்துல கொல்லி வைக்கிறதுக்காவது புள்ள ஓணுங்க.
அதனால டேய், நான் யாரு? இந்நாட்டு மன்னாதி மன்னன்.
தகுதியெல்லாம் பார்க்காதீங்க, தகுதியெல்லாம் பார்க்காத ஐயா, விடுங்க.
அவளுக்கு எனக்கு ஒத்துட்டு வருமாடா? என்னடா இது?
விடுங்க விடுங்க, அவங்க விருப்பம் போல விட்டுடுங்க.
விட்டு கொடுங்கப்பா.
வாழ்க்கை அவங்க கையிலுங்க.
வளர்த்தா பாடுறா, ஒரே புள்ளன்னு வளர்த்தா பாடுறா.
வச்சுக்கிட்டு
விடுங்க.
நீ சரியில்லை, முதல்ல நீ சரியில்லைம்மா.
டெய்லி ஊர் சோறா துண்ணுங்க தாக்குது. ஒரு நாளைக்கு நான் கல்யாண சோறு போடுங்க.
இவன் சாப்பாடுன்னு ஆயிடுறான் அவன்.
கல்யாண சோறு போடுங்க ஒரு நாளைக்கு.
ஏங்க வச்சுக்கிட்டு குடும்பம் போட்டு அவரு விடுங்க.
கொடுங்க.
நடந்தது நடந்து போச்சு, நடக்காத ஆட்டோல போச்சு.
நீ எப்படிடா போற?
நான் காலைல வேலை போறேன், கம்முனு
அப்படியே காத்துங்கிற பாரு.
நீ தொல்லையா போச்சுடா, பெரிய தொல்லை.
வா விடு.
சரி, உனக்கு சௌகரியம்டா. வாழ்க்கை சேர்த்து அவன்
ஆமா,
திருமணத்துக்கு சம்மதமா?
நமக்கு என்ன இருக்குது?
நமக்கு என்ன வந்து
சரி, சம்மதம்டா.
சம்மதமா? எங்க அப்பாடா.
மாட்டதே பக்கத்துல அப்படி தானே.
ஏண்டா
ஏய், தங்கச்சி கட்டி பிடிக்கிறே.
எனக்கு சுமாரான ஜிலேபி தான் விட்றா கரெக்டா.
வாடுறா.
அப்படி என்றா
டேய், நீ போயிட்டு ஓய்வெடு.
போ அண்ணன் நீட்டு போமா, அண்ணன் நீட்டு போ.
போ போ. ஏண்டா இப்ப சொன்னானே, அவங்க வீடு உனக்கு தெரியுமா?
ஓ ஸ்ரீதேவி வீடு தானே?
ஏ வா வா.
எனக்கு தெரியும், நான் காட்டுறவா. ஓ
உன் தங்கை ஸ்ரீதேவியானவள் கருமாரியம்மன் ஆலயம் சென்று வருகிறேன் என்றார். காட்டு மாரியம்மனை வணங்கிட்டு இதுவரை வரவில்லையே, எங்குதான் சென்றிருப்பார்? ஒன்றுமே
வாங்கண்ண வணக்கங்கண்ணா, மை சாங்குன்னு கேளுங்கண்ணா, உளறல உளறலண்ணா, my feeling ஃபீலிங்குண்ணா.
வந்துட்டாரா பாடியா ரஜினி.
ஏய் ஏய் பாப்பா,
தம்பி ஆமாங்க, இங்க யாரோ ஸ்ரீ தர்றனுங்கிறாங்களாமே, யாரு?
யாரோ ஸ்ரீதர் இல்லப்பா, ஸ்ரீதர் நான் தான்.
யாரு? நீ தானா?
ஆமா.
இந்நாட்டு மன்னர் உன்னை தேடி வந்திருக்காருப்பா.
இன்னாட்டு மன்னரா சொல்லிருப்பா, நானே வந்திருக்கிறேன்.
ஆமா, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீ வரக்கூடாது.
ஏம்பா
ஊர்ல ரேடியோ போட்டு சீரியல் அடி கட்டா என் கத்துக்கு ஆகாது.
ஏன்?
உடனே பைய தூக்கிட்டு குண்டானு தூக்கிட்டு கிளம்பிடுவோம்.
ஐயோ, சோறு போட கோயிலுக்கு அதான் எங்க இருக்கிறார்?
ஆமா ஆமா, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா?
வந்து கொண்டு இருக்கிறார்.
ஆமா, இந்த வர்றாரு பாரு.
சரி, சந்திக்கிறார். தாங்கள் சொல்ல அனுப்பினால் நானே அரண்மனைக்கு
ஆமா, இங்க ஸ்ரீதர் யாருப்பா?
நானே தான்.
நீதானே ஏன் திரும்ப வந்திருக்க?
சைலண்ட்.
உனக்கு ஒரு தங்கிற பேர் கேள்வி பண்ணமா?
ஆமா, ஒரே தங்கை, ஒப்பந்த தங்கை, அன்பான தங்கை, பாசமான
ஏய் ஏய், யாரவன் தங்கச்சிக்குதா? அத்தானே விடு. அன்பு தங்கச்சி பாஸ் தங்கச்சி நான் கேட்கல, கேட்கற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்றான்.
டேய் இருடா இருடா, டேய் இருடா,
ஒரு நாட்டு மன்னர் இறங்கி வந்து கேட்டுக்கிறேன், ஓவரா பேசிக்கிறேன்.
டேய் இருடா சொல்லுடா.
என்னடா அவன் ஜவுத்து பேசிக்கிறான் மாணவியா?
ஏன்டா கோவப்படுற?
ஏங்க நீ கம்முனு உட்காருங்க. நம்ம கௌரவத்துல விட்டு கொடுக்க கூடாதுங்க.
கோவமா பேசாத,
அடுத்த வேலை சாப்பாடு வழியில வளவளன்னு பேசிக்கிறான்.
விடு.
பொறுமையா பேசுற.
ஏய் தங்கச்சி இருக்குதா இல்லையாடா?
நோ உன்னா நோ என்ன நோ
தங்கச்சி இருக்குதா இல்லையா?
இருடா.
ஏய் தங்கச்சி இருக்குதா இல்லையாடா?
இருக்குது.
அத்தான விடுறா.
ஏய் ஏன்டா பொறுமையா தான் கேள, ஏன் கோவப்படுற?
என்ன பொறுமை கேள? ஏங்க பேசுற விவகாரமா இருக்கணுங்க, ஒத்துக்கலாம் பாருப்பா. சும்மா வய வய கொய கொயான்னு பேசிக்கணும்.
கோவப்படாத, சும்மாடா. வந்திருக்கிற கோவமா பேசுற. ஏய் ஸ்ரீதர், உன் தங்கையுடைய மகன் எங்கேயோ பார்த்தாலாம்பா, அதனால உன் தங்கச்சியை மணக்க வேண்டும் என்று ஒரே பிடிவாதமா ஒத்த காலே நிக்கிறான்.
அண்ணா, ஏய்
இன்னொரு காலில் பாட்டிலோடு கீச்சுக்குதான்.
ஏய் பிடிவாதமா இருக்கிறான்.
ஒரே பிடிவாதமா.
ஆமா, அதனால பெண் கேட்க வந்திருக்க, பெண் கொடுக்க சம்மதமா?
ஆகையால் அப்படி என்றாலும் நீங்களோ யார்? கோபுரம் நாட்டா குப்பை மேடு, குப்பை மேட்டிற்கு எச்சிலை நாடி தாங்கள் வந்தவர்.
டேய் யாரா என்னடா பேசிக்கிறீங்க?
என்ன சொல்லிட்டா?
கல்யாணத்துக்கு சம்மந்தமா எந்த கோபுரம் குப்பை மாடு எச்சால இருக்கிற?
என்ன சொல்லிட்டா?
ஆடாங்கடா, என்னடா பேசுற? அவன சனாரி புடுவ சனாரி.
கல்யாணத்தோடு போய் நான் கம்முன்னு என்னடா நோ
சரி, நான் அண்ணன் தானே, அப்படியே பேசுவோம்.
கம்முனே எங்கடா புடிக்குது கீ விடு.
நீ புடுறா. நீ குடிவே நான் போறான். ஏய் கல்யாணத்துக்கு சம்மந்தமா இல்லையாடா?
என்ன? அட என்னடா?
சும்மா அது இதெல்லாம் பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு சம்மந்தமா இல்லையா?
எங்கிருந்து வந்தவர்?
ஏய் எங்க வண்டியில தூள் வந்து புடிச்சா நான் உன் கேட்டா அப்புறம் கேட்ட கேள்வி பதில் சொல்றான்.
சரி, என் தங்கை
டேய் ஒருத்தன் என்னடா பேசுறீங்க? என்ன பேசுறீங்க?
ஆமா.
ஏதோ மூச்சு மூச்சு எங்க அண்ணன் பேசுகிறான்னு பாக்குறேன். ஒருத்தன் கல்யாணத்தோடு போயிட்டே
ஏய்
போட்டாண்டா உங்க கை தூக்கி போட்டு.
நானாவது பரவாயில்ல, அவன் பொட்ட ரவுடி.
ஏய் பேசுற விட கம்மியாடி நம்ம நாடு தெரியல, சம்மந்தம் சொல்லிட்டு போயிடாது.
பேட்டுற ரவுடி.
இருந்தாலும் என் தங்கையை ஒரு வார்த்தை கேட்க வேண்டும்.
சரி கூப்பிடுமா.
கூப்பிடுறா கூப்பிடுறா.
என்னம்மா இவ்வளவு நேரம்?
இத பாருங்கண்ணா, இன்று வெள்ளிக்கிழமை அல்லவா?
அம்மனுடைய ஆலயம் சென்றிருந்தேன் அண்ணா. அம்மனுடைய ஆலயத்தில் சுண்டல் தழுவு எல்லாம் கொடுத்தாங்க.
ஐயா,
வாங்கி சாப்பிட்ட உடனே
சுண்டல் தழுவு காலையில பரம்பரை வந்துச்சு.
தூங்கிட்டியா?
சரிம்மா.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு போ, நாளைக்கு பகவான் சனிக்கிழமை பகவான் கோயிலுக்கு போ, திங்கக்கிழமை பாபா கோயிலுக்கு போ, செவ்வாய்க்கிழமை முனீஸ்வரன் கோயிலுக்கு போ.
சரி.
இந்த மாதிரியே ஊர் ஊரா போய் துண்ணுன்னு வரணும். வீட்டுல அடுப்பெல்லாம் பத்தே வைக்காதீங்க.
ஆமா, நாங்க எங்க சோறு போடுறாங்களோ குணத்துக்கு கிளம்பிடுறோம்.
என்ன பண்ண போ,
அந்த காரணம் சொல்லுங்க அண்ணா.
என்ன காரணம் தெரியுமா? என் நாட்டு மன்னரா நம்முடைய குடிசை தலைவர்.
போச்சுடா போச்சுடா டேய் போச்சுடா, என்னவோ நடந்து போய்க்குதுடா.
என்னம்மா என்ன சொல்லுங்க?
அண்ணா, ஏதோ போன் பண்ண களவாடி விட்டீங்களா அண்ணா?
என்னம்மா?
ஐயோ ஐயோ டேய்,
எனக்கு தெரியும்டா உங்க இது திட்டு குடும்பம் தான்டா இது.
ஏய் பிரமசாலையில சொல்லுப்பா.
சாப்பாடு தான் வயலுன்னு பார்த்தா திட்டு கொடுக்க போலிக்கிறா.
என்ன வார்த்தை சொல்ற? என்ன பார்த்தா அப்படியே தெரியுது.
தங்கச்சிக்கு திருமணம் செய்ய பணம் இல்லை, அதனால எதனா பெரிய இடத்துல கை வச்சுக்கிறீங்களோ என்னவோ.
அதுக்கு போய் திருடுவாங்களா? ஸ்ரீதேவி அப்படி கிடையாதம்மா. என் நாட்டு இளவரசர் உன்னை எங்கேயோ பார்த்தாரா?
அண்ணா, இளவரசர் என்னை பார்த்தாரா?
அம்மா
நான் அவரை பார்த்ததே இல்லை அண்ணா.
சூதுவாதாரியாத சூரிய நாராயணா, விநாயகர் பெருமானே, முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, வெங்கடேச பெருமாளே, மாரியம்மா தாயே, செல்லியம்மா தாயே, நீங்களா கோயிலு தான் தெரியுங்களா? லீவ் போட்டு கொழுத்து வேலைக்கு பிடிக்கலான்னு தெரியலையே. 1000 ரூபாய்க்கு நடினா 2000 ரூபாய்க்கு நடிக்குது. ஸ்ரீதரு, உன் தங்கச்சி சூப்பரு.
தங்கா, அது மட்டும் கிடையாதம்மா. திருமணம் செய்து கொண்டா உன்னைத்தான் திருமணம் செய்ய வேண்டும். இந்த ஒத்த காலம் நிற்கிறார் அம்மா.
இன்னொரு காலத்துல
காட்டோட கீஸ்துக்கு தான்
அண்ணா மனதால் என்ன கவனம் இல்லை என்றா
இறந்து விடுவார்.
மரணமே வாழ்க்கையா?
அண்ணா
பேக் பேக் தூக்குமா, இன்னும் கொஞ்சம் தூக்கு, போதும், லைட்டுக்கா போதும் போதும்.
தங்கா
மனதால் என்னை மனப்பில் இல்லை.
சோக்கோ ஜானிங்க வந்து விட்டார்கள். Oh my God.
பார்த்தீர்களா கோபால், பார்த்தீர்களா கோபால், இளவரசர் மணந்தால் என்னைத்தான் மணமேன், இல்லை என்றால் தன்னுடைய உயிரையே விட்டு விடுவேன் என்று உரைத்து விட்டார் கோபால். கோபால், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ரோஜா நாடகம் என்ற ஆசிரியருக்கு அனுமதித்த எங்க தந்து அடிக்கிற பேர் பாட்டு மாத்து தாஜா.
அழாதம்மா, ஏன் அழுவுற?
எனக்கு யார் இருக்கிறார்கள் அண்ணா?
ஏய், என்னடா சேனத்தை அவங்களுக்கு மாரி வந்துச்சா?
ஆஹா, உன் தொப்புளு வாட்டில நான் பம்பர ஓடட்டுமா, நீ ஊனு சொன்னா தாலி கட்டின்னு கூட்டின்னு போட்டோமா.
ஏய் ஏய், அது என்ன சின்ன கவுண்டர்
அண்ணா, கடலுக்கு கப்பல் அழகு, ஆனா உன் தங்கச்சிக்கு தொப்புள் தான்.
கடலுக்கு கப்பல் அழகு.
ஏய்
தூக்கி தூக்கி போட்டு, தூக்கி தூக்கி போட்டு பாருங்க, தூக்கி தூக்கி போட்டு.
ஓ, எங்க அடிபட்டுக்குதோ பாருங்க.
டேய் ஸ்ரீதர், ஆள் ஆளுக்கு தடவுறான்டா. டேய்,
ஏய், அடிக்கடி கடிக்கு தானே பாக்குறேன்பா,
உனக்கு தெரியாத தடுக்க
என்கிட்ட மைக்கு குத்திட்டீங்களாடா பாயிங்க.
இதுதான் தாங்க மாட்டேன்.
ஏய், அவன் மட்டும் தடவி நடக்கிறான்டா.
அழுகுறா சிரிக்கிறான்னு தெரியல.
அழுகின்றேனா சிரிக்கின்றேனா என்று எனக்கே தெரியவில்லை கோபால்.
ஏய் கோபால பேர சீக்கிரம்
ஏய், ரொம்ப முக்கியம், போய் பேசுறா.
கோபால் கோபால்.
அண்ணா, மனத்தால் என்னை தான் மனமே இல்லை என்ற மரணத்தில் அடித்து
ஸ்ரீதர்,
எனக்காக உயிர் விட துணிந்தவரை நானே மணந்து கொள்கிறேன் அண்ணா.
பார்த்தீர்களா கோபால், பார்த்தீர்களா கோபால்? தன்னால் ஒரு உயிர் போய்விட போகுது என்ற காரணத்திற்காக இளவரசரை நானே திருமணம் செய்து கொள்கிறேன் என்று உரைத்து விட்டார் கோபால். கோபால்,
ஏய் கோபால் சிதறா.
கோபால், உன் தங்கை இல்லை என்றால் நாங்கள் ஒரு 7 பேர் இருந்து விடுவோம் கோபால். சற்று நேரம் அனுப்பி வைக்கிறீர்களா?
ஏண்டா டேய், அது என்ன?
டவுன் பஸ் என்னடா? என்ன டவுன் பஸ் இந்த
ஏய் கொஞ்ச நேரம் யாரு?
தோக்கிறார் கோபால். மேல சொல்றாங்க கோபால்.
ஏய் சிதறா.
எத்தனை பேர் இருக்கிறாங்க? 7 பேரா?
ஆமா, அதுல நீங்களும் ஒரு ஆள் கோபால்.
சாப்பிடு போ.
அண்ணன் தங்கை பாசம் அல்லவா, அதனால் நீயும் இருந்து விடுவாய்.
ஆமா, தங்கையில் என்றால் ஒரு உயிர் கிடையாது.
ஆமா, விடு கோபால்.
உண்மைத்தான் சொல்றேன்.
அண்ணா, வருங்கால மாமனார் மாமியார் இவர்கள் தானா?
நம்ம ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்.
மாமா
வாழ்கம்மா வாழ்க.
வணக்கம் மாமி.
கொஞ்சம் காமி. அன்பு காமி என்னமா? அன்பு அன்பு.
ஏய் ரமேஷ் வாடாங்க.
என்னக்கா சொல்லுங்க.
டேய் என் மருமக பெற்றடா மகாலட்சுமி போல இருக்க.
அடடா, மகாலட்சுமிடா.
ஓ மருமக மகாலட்சுமியா?
ஆமாடா.
ஒரு 2 நாள் அனுப்பிச்சு வச்சு நான் போறேன்.
ஏண்டா
மகாலட்சுமி வந்தாங்கன்னா கூரையை பிரிச்சுட்டு கொட்டுவாங்கல்ல, அதனால எங்களுக்கு இந்த ஓட விடல, ஓட்ட ஓட்டா இருக்குது எல்லாம். ராவுல கூத்தாட்டி போய் பகல்ல பார்த்தீங்கன்னா சூரிய சூத்திர கொட்டுறாங்க.
நாளைக்கு மெலாந்தச்சு படு.
அதனால தான் மகாலட்சுமி போல இருக்கிறாங்க. ஓ அனுப்பிச்சுனா 2 நாள் வச்சு நான் போறேன்.
ஏ பூவே, என் மருமகனடா, என் மகன்
எப்பா
என்னடா அல்ல போடுற?
வேணாம் வேணாம்.
உன் மருமக வந்தா கூரையை பிரிச்சுட்டு தான் கொட்டும்.
நானே
ஆனா உன் தங்கச்சி வந்தா தூக்கிட்டு தான் கொட்டிட்டு வரும். எவன் போய் வாரத்து நாத்தச்சு வரது ஜோப்பு.
வேலைக்காரன் நாயே, நீ இருக்கும்போது வேற என்ன வேலை உங்களுக்கு?
ஏய் வேணாம்.
மம்டி புடி பெருசா போட்டுனா எட்டு வாரிக்கலாம்டா.
முடிய போது கம்னு அம்மா. யாருமா இவங்க?
ஆமா முக்கரை ஆய் வருது.
என் அண்ணியா, என் மதுரையா அண்ணி, என்ன வாழ்த்துங்க அண்ணி.
சூத்தி என்னன்னா கேளடி கோத்தி.
அண்ணி என்னடி ரொம்ப அழகா இருக்கீங்க.
நீ தான் அழகா இருக்க.
நிஜமாவா?
ஆமாண்டி.
அண்ணி அண்ணி உன்னிடத்துல உனக்கு கேட்ட மறக்காம சொல்லணும்.
என்னம்மா?
அண்ணி, உன் ஸ்கின்னுக்கு என்ன யூஸ் பண்றீங்க?
பொண்ணுண்டு சோப்.
வண்டா
பாவி டேய், துணி போடுறது ஆமாண்டா.
துணி போறதா? பொண்ணுண்டு சோப்பு இல்லையா?
என் ஃப்ரெண்டு மாதிரி பேசுவேன் வண்டுன்ற.
கந்த விலாஸ் விபூதி.
ரொம்ப நைஸா இருக்கு அண்ணி. ஆமா
நீ என்ன யூஸ் பண்ற?
முட்டை சாம்பல் இல்லையா?
அண்ணி, நான் கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்றேன்.
அதாண்டி அழகா இருக்கு, மங்களகரமா
ஏய் அது வேணாம், நம்ம அவு போய் போடு நல்லா இருக்கும்.
ஓ பாய்
அண்ணி அண்ணி அண்ணி, அதோ ஓரமா நிக்கிறாரு அவர் யாரு?
யாரு இவரு?
போடா உள்ள.
என்ன டமாரா?
ஓட மாட நிக்கிறான் போது.
ஏய், அவன் இல்ல அண்ணி, அத ஓரமா ஒதுங்கி மஞ்சள் நிறமா மங்களகரமா லீனா குறும்பு பருவ அரும்பு மீச ஸ்டைலா நிக்கிறாரு அவர் யாரு?
மங்களமா ஒரு ஊரு. ஏய் போடா பாமா, போடா பாமா.
யாரு இவரு?
போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல கக்கூஸ் கழுவுறவர்
ஏண்டா நகராட்சி போட்டு போட்டுக்கிறா அவரு?
ஒரு தொகை
இல்ல, வேலைக்கு சிமெண்ட் அடிச்சிட்டேன்.
யாரா நீ?
இவர்தான்.
ரொம்ப அழகா.
என்ன சொன்ன?
கசமால என்ன அலையுது இப்படி?
ஏன் அணிலுங்கடா பாய்.
இவன் தங்கச்சி அவன் பாக்குறதோ, அவன் தங்கச்சி இவன் பாக்குறதோ, இது குடும்பம் பார்த்தா பாரிஸ் குடும்பம் இது.
ஏய், யார் சும்மா இருக்கடா. ஏய் சம்பந்தி, தாவளத்தை மாற்றிக் கொள்வோம்.
புடிங்க பாரு.
ஆகட்டும்.
பெண் எனது பொன்னுனது,
பாத்துப்பா தம்பி,
பொன் எனது பெண் உனது, பொன் எனது பெண் உனது,
பெண் எனது பொன்னுனது, பெண் எனது பொன்னுனது.
எல்லாம் உங்க விட்டு சொல்லுங்க, சும்மா மாத்திங்க ஆடுறீங்க.
பொன் எனது பெண் உனது.
எல்லாம் அங்க தானே இருக்குது, ஏன் மாத்தி கிடக்குறா?
ஏய், சரக்கு அந்த சைடு சுந்துரா, சரக்கு அந்த சைடு
சைடு சேர்த்து சரக்கு உந்துரா,
டேய் டேய்
சுந்துரா, சரக்கு அந்த சைடு சுந்துரா.
சைடு சேர்த்து சரக்கு உந்து, சைடு சேர்த்து சரக்கு உந்து.
சூப்பரா ஆமாடா.
ஏய் சரக்கு உந்தா, சைடு சேர்ந்தா என்ன வேணுமா தாராளமா கேட்டு சாப்பிடறா.
ஆ என்ன சொல்ற?
சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா, மீன் வேணுமா, இறா வேணுமா, நண்டு வேணுமா, ஆம்பளை ஆப்பாயில் பொடி மாசு என்ன வேணும்?
ஆ அடடா அடடா, சூப்பர். என்ன சொல்ற?
வாத்தா ஒரே ஊர்கா பாக்கெட்ல முடிச்சிடா.
ஏய், நீ என்ன சரக்கு குடிப்பா?
சரக்கா வாங்கய்யா.
பெங்களூர் சரக்கு வேணுமா? ஒச்சூர் சரக்கு வேணுமா?
ஆ ஒரே நாள் குடிச்சியா?
பீச்சா சாப்பிட்டுக்கிறியா? பிளாக் பண்ணி சாப்பிட்டுக்கிறியா?
ஒரே நாள் குடிச்சியா?
ஏய், என்னடா சாப்பிட? மொத்தம் இருக்கிறாரே வீட்டுல வச்சுக்கிறே.
ஏத்தா ஏத்தா ஏத்தா.
என்ன சாப்பிடுறியா?
ஆ
கொஞ்சம் ஒரு ஆரஞ்சு பாக்கெட்ல முடிச்சுட்டு போவோம், போடா.
ஏய், சரக்குனா மட்டும் உரக்க பேசுறேன்டா.
நாம காந்தி அடிக்குது.
ஏய், யாருக்கு கல்யாணத்துல சரக்கு பத்தி பேசுறீங்க?
நம்ம கல்யாணத்தில் தான்.
நம்ம கல்யாணத்துலயா?
ஆமாங்க,
குடிக்காரன் யாரும் வரக்கூடாது.
உன் மேல கல்யாணமா நடக்காதுடா.
ஏய்
குடிக்கார மேல கல்யாணமா நடக்காது.
சட்டத்துல 8 பேர் தான் இருப்பீங்க.
போதும்,
பொண்ணு வீட்டுக்கார 4 பேர், புள்ள வீட்டுக்கார 4 பேர் தான் இருப்பேன்.
அவங்களே போதும், சேர தேவையில்ல.
ஏங்க கூட்டம் சேராதுங்க. நீ விதவிதமான பொருள் வை, 10 வகையான ஸ்வீட் வை, அப்ப கூட கல்யாணம் ஓஹோன்னு சொல்ல மாட்டான்.
ஒரு கோட்டை கையில குத்து பாரு, மூணாவது கையில ஊத்துற ரசம் நம்ம இடையில படி.
பேர் வராது.
சூப்பரா நான் கல்யாணம்.
சட்டத்துல காலடி எடுத்து வச்சுட்டு ஒரு குவாட்டர் குத்துனா பாத்ரூம் போய் சாப்பிட்டு சமையல் கட்டில வந்து சாம்பார் பக்கெட்ல காலை விட்டு துவையணும்.
போயணும், இல்ல பேர்
வாத்தா கல்யாணம் சூப்பரா பண்ணாண்டா.
ஏய், நடக்காது கல்யாணம், நடக்காது.
வராது. ஏய் வராதீங்கடா, குடிக்காரன் வராதீங்கடா.
சரக்கு கொடுக்கல.
அண்ணா, அங்க உள்ள போயிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சுண்ணா.
அவன் போய் 1 மணி நேரம் ஆகுதான், இன்னும் 1 லிட்டர்லயே இருக்கிறான். வாடா.